Tambaram மாநகர் ஐம்பதாவது வார்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கொடியேற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தாம்பரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஐம்பதாவது வார்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்ட பொருளாளர் விஜய் தியாகு தலைமை ஏற்பாட்டில் கொடியேற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட தலைவர் மின்னல்குமார் கலந்து கொண்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியினை ஏற்றி இனிப்பு வழங்கி அதனைத் தொடர்ந்து பெண்களுக்கு சேலை ஆகிய நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தாம்பரம் சட்டமன்ற தொகுதி மற்றும் பகுதி வார்டு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தளபதி தளபதி தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தளபதி தளபதி, வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர் தளபதி.
வாங்க, வருமா?
நான் வேணா அப்படியே வீட்டுக்கு வேணாம்.
அண்ணா அண்ணா அண்ணா
மணி பிரியா வாங்கிட்டியா? பிரியா வாங்கிட்டியா?
அண்ணா கொஞ்சம் கை நான் உள்ள போ.
அருண் மணி வா, அருண் மணி ஓகேவா? குரூப் பண்ணி போட்டோ எடுத்துக்கலாம்.
கை மட்டும் ஒரு ஆள் தெரியும்.
நான் கொஞ்சம் கையை எடுத்துருண்ணா.